Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் கத்திரிக்காய் சாப்பீஸ் செய்ய போகிறேன். மிக்சி ஜார் வச்சுருக்கேன். அதில் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். தக்காளி ஒரு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். இதில் 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணுறேன். 2 சின்ன பட்டை துண்டு, 4 லவங்கம், கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். இதை நம்ம மிக்சி ஜார் எடுத்து போய் மிக்சியில் அரைக்கணும். மூடி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த பாருங்கள், மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காவை எப்படி அரிஞ்சு வச்சுருக்கேன்னு இந்த பாருங்கள், நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இப்போது இந்த அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் இதில் ஒரு ஸ்பூன் போடணும். மிளகாத்தூள், சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போடணும், 1.5 ஸ்பூன் போடணும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போது நம்ம இதெல்லாம் மொத்தமாகவே நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தக்காளி வெங்காயத்தில் அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம இதை நல்லா கலந்துக்கணுங்க. கறி சாப்பீஸ் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் கலந்து இப்போது நம்ம இது எல்லாமே இது உள்ள ஆட் ஆகிடும் கத்திரிக்காயில். அப்புறம் நம்ம கேஸை பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் இதை போட்டு அப்படியே வதக்கி சிம்மில் வச்சா நம்மளுக்கு கத்திரிக்காய் சாப்பீஸ் ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இதுவாகிடுச்சு. இப்போ நம்ம இதை இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் நல்லா காயணும். கடாய் காஞ்சிடுச்சு. இப்போது நான் எண்ணெயை அதில் ஊற்றுறேங்க. எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதில் கடுகு போடணும், கருவேப்பிலை போடணுங்க.
கடுகு பொரிஞ்சிருச்சு. அதில் நம்ம இந்த சாப்பீஸு கத்திரிக்காய் சாப்பீஸ் கலந்து வச்சோம் பாருங்கள், அதை அதில் ஆட் பண்ணேன். இப்போ நம்ம இதை அப்படியே கலரி விடணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே சாப்பீஸ் மாதிரி வருங்க. வெந்தால் கறி சாப்பீஸ் ஆட்டம் இருக்கும், கத்திரிக்காய் சாப்பீஸ். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாங்க. எல்லா சாப்பாட்டுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடணுங்க. பாருங்கள், கத்திரிக்காய் சாப்பீஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றுற எண்ணெயும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் இந்த கிண்ணத்தில் எடுத்து வைக்கிறேன். கத்திரிக்காய் சாப்பீஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம் தொட்டு சாப்பிட்டால் சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.